வாரத்தின் 7 நாட்கள் இருக்கும். இது திங்கக்கிழமை. இந்த திங்கக்கிழமைன்னு முதல்ல சொன்னது யாரு? இன்னைக்கு திங்கக்கிழமை, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, யாரும் சொல்லாத செய்தி இது. 7 கோள்கள் தான் நம்மகிட்ட இருக்கு, 9 கோள்கள் கிடையாது. ராகு கேது சாயா கிரகங்கள்னு பேரு. இந்த 7 கிரகங்களுடைய ஆட்சி உச்சம் பெறுகிற நாளை வச்சு தான் கிழமையை நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் வகுத்தாங்க. வேற கிரகம் இருக்கானுங்க, வேற்று கிரகம் கிடையாது. எல்லா கிரகமும் வாழக்கூடிய இந்த பூமியிலே வந்து போகும். அருள்முனி, ஆனந்தமுனி, அகங்கார முனி, இப்படி அகத்திற்கு எண்ணற்ற பேர் இருக்கு. அகத்தியன்னு ஏன் பேர் வச்சாங்கன்னா, ஆ முதல் இன் வரை அனைத்து தமிழும் ஒண்ணுக்குள்ள இருக்கு. இந்த கிரகங்கள் இன்ன நாள்னு முதல்ல கோள நாளை வச்சு கொடுத்தது அகத்தியர் தான். இந்த மண்ணுக்கு முதல்ல நகரத்தை கொண்டு வந்தே அகத்தியர் தான். மகாபாரதத்தில் உள்ள சிற்பங்கள், ராமாயணத்தில் உள்ள சிற்பங்கள்லாம் இன்னைக்கு புதிய மலையில கல்யாண தீர்த்தத்துல இருக்கு. இன்னைக்கு நீங்க எங்க போய் பார்க்கலாம், முதல்ல இருக்க தமிழ் எழுத்துக்கள் அங்க இருக்கு. அந்த இடத்துல 9 கைலாயங்களை, நவகைலாயங்கள் சொல்லக்கூடிய 9 கிரகத்தை வச்சு அகஸ்தியர் பூஜை பண்றார். முதல்ல சூரியனார் கோயிலுக்கு சமமா உள்ளது. கும்பகோணத்தை விட அதிகமான கோயில் ஒரு திருத்தலம்னா தென்காசி மாவட்டம், நெல்லை மாவட்டம் தான்.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் சார்ந்த பல்வேறு கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கமளிக்க நம்மோடு இணைந்திருக்கிறார் தென்காசி மாவட்டம் ஜோதிடர் வாழும் சித்தர் திரு முத்துக்குமாரசுவாமி தென்னவன் சுவாமி அவர்கள். அவருடன் பேசலாம். வணக்கம் ஐயா. சமீபத்துல நீங்க எப்போ அகஸ்தியர் மலைக்கு போனீங்க, அந்த அனுபவங்கள் எப்படி இருந்தது ஐயா?
அன்பு நேயர்களுக்கும் itamilthaai அன்பர்களுக்கும் இங்குள்ள பணியாளர்களுக்கும் அன்பு நேயர்களுக்கும் வணக்கம். எல்லாமும் எல்லாரும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் என்கிற கண்ணதாசனுடைய வரிகளை சொல்லிக்கொண்டு நிகழ்ச்சிக்குள் செல்கிறேன். வானளாவிய மலைகள் பல இருந்தாலும் திருக்குற்றாலம் என்கிற பொதிகை மலை, அகத்தியர் வாழும் அருள்மலை, ஞானிகள் மகான்கள் தவசிகள் எல்லாம் தவம் செய்யக்கூடிய சேத்திரம். இந்த பொதிகை மலைக்கு சிறப்பு, அகத்திய பெருமானுடைய மாணவனாக விளங்குகிற தேரையர் இங்க ஜீவசமாதியா இருக்கிறாங்க. ஜீவசமாதி நிலை ஏற்பட்ட திருக்கோயில்கள் பல இருந்தாலும் புதிய மலையில் இருக்கக்கூடிய அந்த அருள்மலை அகத்தியர் மலைக்கு என்ன சிறப்புன்னா, தென்கைலாயம், திரிகூட கைலாயம், பார்வதி பர்வதம், விஷ்ணு பர்வதம், இப்படி 3 மலையிலிருந்து வரக்கூடிய அந்த மலைமேகங்கள் சூழ்ந்த அந்த வனங்களில் பற்றக்கூடிய நீர், அங்குள்ள மருத்துவ குணங்கள் நிறைந்த அந்த மூலிகையோடு கலந்து வந்து அருவியிலே நீர் அருவியாக விழுகிறது. நீர் வீழ்ச்சி கிடையாது, நீருக்கு வீழ்ச்சி கிடையாது, அருவின்னு தான் அதுக்கு பேரு. இந்த அருவியை நீங்க பாத்தீங்கன்னா அந்த காலத்திலேயே அகத்தியரோடு வாழ்ந்த மகான்கள் யோகிகள் எல்லாம் 1008 சிவலிங்கத்தை அங்க வடிச்சிருக்கிறாங்க. அந்த அருவியில 1008 சிவலிங்கம் வரும், நீங்க பார்க்கலாம் பின்னால் அதை. பஞ்சலிங்கங்கள், அகஸ்தியால் பிரதிஷ்டைப்பட்ட ஸ்ரீசக்கர மகாமேரு மாதிரி உள்ள சிவலிங்கம், அனுமன், பிரம்மா, விஷ்ணு எல்லாருமே அங்க இருக்காங்க. காசியில 64 தீர்த்த கட்டம் தான் இருக்கு. ஆனா 1008 தீர்த்த கட்டத்துக்கு மேலாக அந்த புதியமிலிருந்து வரக்கூடிய நீர் வீழ்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செயலில் வற்றாத வட அருவின்னு இதுக்கு பேரு. அங்க குளிச்சு நீராடி வந்தா புனிதம் பெறுவான்ங்கிறது பயம். பொதிகை மலை, பொதிய மலை, புகழ்மலை, ஞானமலைன்னு அதுக்கு பேர் இருக்கு. இடைச்சங்கம் என்று சொல்லக்கூடிய இடைச்சங்கத்துல அகத்திய பெருமான் முன்பு விஷயத்தில் நான் சொல்லியிருக்கிறேன். லெமோரியா கண்டங்கிற இடத்துல அகஸ்தியர் அமர்ந்து முதல் தமிழ்ச்சங்கம் வந்த இடத்துல இரண்டாவது தமிழ்ச்சங்கமா சொல்லக்கூடிய இடம்தான் திருக்குற்றாலம் பொதியமலை. இங்கு தெற்கு மலை அப்படிங்கிற இடத்துக்கு பிறகு தான் புதிய மலைன்னு பேரு. அது தெற்கு மலைன்னு தான் பேர் இருந்தது. ராவணனுக்கும் அகத்திற்கும் யாழ் முட்டுகிற பொழுது பொதுவாக இருந்து நீதி சொன்னதால அதுக்கு பொதிய மலைன்னு பேரு. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இரண்டாவது முறையா சொல்றேன். இந்த மலையினுடைய சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்குள்ள கல் பேசும், மரம் பேசும், நதிகளும் பேசும். அந்த சப்தங்கள் வருகிற பொழுதெல்லாம் அந்த ஓசையோட இருக்கும். 6 சக்கராஸ் அந்த அகஸ்தியர் வாழ்ந்த குகையில இருக்கு. ஒவ்வொரு சக்கராசுக்கும் 1.75 நாளைய உட்கார்ந்து அகஸ்தியர் தவம் பண்ணுவார். சரியை, கிரியை, யோகம், கர்மான்னு நம்ம பக்தியில சொல்றாங்க. சரியை அப்படிங்கிறது மனத்தால் இறைவனை பூஜித்து வாங்கக்கூடியது, அபிஷேகம் ஆராதனை செய்து மகிழ்வது. கிரிகை அப்படிங்கிறது இசை, நடனம், பாட்டு, இதன் மூலமா ஆகிறது. தனம் தியானம்ங்கிறது இறைவனாகிய நீ எனக்குள் இருக்கிறாய், உன்னை என் மனதுக்குள் நிறுத்தி உன்னை உணர்ந்து ஓதி நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. இந்த 3 நிலைக்கு சமமான குகை அங்க இருக்கு. அது பேரு பரதேசி புடைன்னு பேரு. அங்கே அகத்தியர் வாழ்ந்த குகை. அகத்தியர் முதல் முதல்ல எழுதிய தமிழ் எழுத்துக்கள் என்னை இங்கே கண்டு உணர்வீர் அப்படின்னு இருக்கிறாங்க, கல் எழுத்து, அந்த காலத்து தமிழ் எழுத்து. அதனினும் சிறப்பு 9 நவக்கிரகப்படி இருக்கும். அதனினும் சிறப்பு அங்கே யாழ் மீட்டர்கள் உரிய மலை உரிய மாதிரியே இருக்கும்.
சேண்டிப்பாறை, வெங்கலப்பாறைன்னு ஒரு பாறை இருக்கு. கல்லை குண்டி அடிச்சா வெங்கலமணி ஓசை போல கிடைக்கும். இங்கே பொன்னம்பல திரடு, அரிசிப்பெட்டி பாறை, கருங்கல் தேரி, காற்றாடி முட்டை, இது எல்லாமே அகத்தியர் அருவமா இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. மனம் ஒடுங்கி ஞானிகளை தவசிகளை இங்கு வேண்டினால் மனம் அமர்ந்து தியானத்தில் இருக்கிற பொழுது அங்கு வீட்டுகிற காசோடு அகத்தியர் நம்ம கூட இருப்பாரு. ஓமுற பிரணமந்திரத்தை சொன்னா ஓமுற பிரணமந்திரத்தை அகத்தியர் நம்ம கூட இருப்பாரு. கலி உலகத்தில் என்ன வேண்டும், இந்த மக்களை எப்படி காப்பாற்ற வேண்டும் என்று தொழுதால் இந்த மக்களை காக்கும் பொருட்டு அகத்தியர் அங்கு ஞானத்தை நிறைய சொல்லியிருக்கிறார். இன்று பக்தியில ஞானத்துல நான் யாரையும் குறை சொல்லலை, மக்கள்கிட்ட இந்த கொஞ்சம் சிரத்தை கம்மி. கோயிலில் வந்து வளம் பண்ணக்கூடிய முறைகள்லாம் நிறைய இருக்கு. இப்போ அதெல்லாம் இல்லை. எப்படி பண்ணணுங்கிற முறைகள்லாம் இப்போ மாறிடுது. சில கோயில்களில் கூட்டத்தின் காரணமாகவும் மாற்றி விட்டுருக்குறாங்க. இன்றைக்கு நம்ம வாழக்கூடிய இந்த பிரபஞ்சத்துல இன்னும் 1.25 ஆண்டுக்கு சனி செவ்வாய் ராகுகேதுடைய ஆதிக்கம் நிறைய இருக்கும். இந்த ராகுகேதுடைய ஆதிக்கம் நிறைய இருக்கிறதுக்காக மலையில் அமர்ந்து பூஜை செஞ்சு குகையில் அமர்ந்து தியானம் பண்ணா அவங்களுடைய அந்த பரபிரமமா வழங்கக்கூடிய அகத்திய பெருமானுடைய அருளாலும் திரிகூட கைலான்னு சொல்லக்கூடிய கைலாயத்தில் வாழக்கூடிய சிவபெருமான அருளாலும் நாடு சுபிட்சமா இருக்கணும். சென்னை மாநகரம் ஒரு பரபரப்பான ஊர் தான். இந்த பரபரப்பான ஊர்ல மாடு முட்டி மனிதர்கள் விழுதாங்க, நாய் கடிச்சு மனிதர்கள் சாகுறாங்க. எல்லாம் எவ்வாறு ஏற்படுதுன்னா இந்த புவி வீசுன்னு சொல்லக்கூடிய ஈர்ப்பு சக்தி இருக்குல்ல, அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா பரம்பொருளாகிய மெய்ப்பொருள், அதான் அந்த உலகத்தை இயக்குதுன்னு சொல்றாங்க. அந்த இயக்கக்கூடிய அந்த ஆத்மா, வானத்தில் இருக்கக்கூடிய அந்த அவுராக்கள், அந்த எனர்ஜிகள்லாம் இன்னைக்கு கொஞ்சம் மாசுபட்டு போச்சு. அதனால இது போல மிருகங்களாலையும் இது போல நிகழ்வுகள் ஏற்படுது. இந்த நிகழ்வெல்லாம் காப்பாற்றுவதற்காகவும் இந்த மலையில் அமர்ந்து அகஸ்தியரை பூஜித்தால் அதனுடைய தன்மையில் மாற்றம்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த அகஸ்தியர் மலை பிரயாணத்துல மக்களுக்கு, மண்ணில் வாழக்கூடிய எல்லாருக்கும் நல்லது கிடைக்கணுங்கிறதுக்காக அந்த வழிபாடை வச்சிருக்கிறோம். இந்து மத சம்பிரதாயத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனாலும் இனி வரக்கூடிய 1.25 ஆண்டுக்கு இந்த கிரகத்தினுடைய தன்மை இருக்கிறதுனால மக்கள் எல்லாம் ராகுவுக்கு, கேதுவுக்கு, சனி இந்த மூணுக்கும் கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணுங்க. மலையடி வாரம் உள்ள குகைகள், கோயில்கள் இருந்தா போய் பூஜை பண்ணுங்க. உலக மக்கள் நலனுக்கும் உங்களுக்காண்டி வேண்டிக்கிடுங்க. இந்த சேமம் நல்லமா இருக்கும். அதுல ஒரு மலை தான் நான் வணங்கி அகத்தியர் மலை. அதைத்தான் இவங்க கேட்டாங்க, சொல்லியிருக்கிறேன். வணக்கம்.
சித்தர்களுக்கும் வேற்று கிரகவாசிகளுக்கும் தொடர்பு இருக்குதா ஐயா?
வேற்றுக்கிரகம்னா எதை சொல்றீங்கம்மா?
வேற்று கிரகவாசிகள் ஏலியன்ஸ் இருக்காங்களா நிஜமா?
வேற்று கிரகம்னா எதை சொல்றீங்க சொல்லுங்க.
வேற்று கிரகம்னா நம்ம பூமி அல்லாத மற்ற கிரகங்கள்.
ஓஹோ, மற்ற கிரகமும் இருக்கேனே, அதில் ஏதாவது ஒரு கிரகத்தை சொல்லுங்களேன்.
செவ்வாய் கிரகம்.
செவ்வாய் கிரகத்தை போய் யாரும் பார்க்கலையே இன்னும்.
இல்ல, என்ன சொல்றாங்கன்னா சித்தர்களுக்கும் வேற்று கிரகவாசிகளுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க அந்த மாதிரி எல்லாம் இப்ப நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதனால நான் கேக்குறேன், அவங்க அப்படி இருக்காங்களா? ஏலியன்ஸ் இருக்காங்களா?
சரி, இன்னைக்கு என்ன கிழமை?
தொடர்பு இருக்கா?
இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு வியாழக்கிழமை.
இன்னைக்கு வியாழக்கிழமை யாரும் சொன்னாங்க? இன்னைக்கு வியாழக்கிழமை எப்படி வந்துச்சு?
கேலண்டர். கேலண்டர்.
கேலண்டர். இன்னைய நாள் வியாழக்கிழமைன்னு முத முதல்ல தொகுத்து கொடுத்தது யாருமா? வாரத்தின் 7 நாட்கள் இருக்கும். இது திங்கக்கிழமை. இந்த திங்கக்கிழமைன்னு முத முதல்ல சொன்னது யாரு? இன்னைக்கு திங்கக்கிழமை, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை. யாரும் சொல்லாத செய்தி இது. 7 கோள்கள் தான் நம்மகிட்ட இருக்கு, 9 கோள்கள் கிடையாது. ராகு கேது சாயா கிரகங்கள்னு பேரு. இந்த 7 கிரகங்களுடைய ஆட்சி உச்சம் பெறுகிற நாளை வச்சு தான் கிழமையை நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் வகுத்தாங்க. வேற கிரகம் இருக்கானுங்க, வேற்று கிரகம் கிடையாது. எல்லா கிரகமும் வாழக்கூடிய இந்த பூமியிலே வந்து போகும். சரிதானா? இது யாரும் சொல்லாத ஒரு செய்தியை நான் சொல்லுவேன். இன்னைக்கு திங்கக்கிழமைனா சந்திரனுடைய ஆதிக்கம் இருக்கும் அந்த மண்ணில். ஞாயிற்றுக்கிழமைனா சூரியனுடைய ஆதிக்கம் இருக்கும். செவ்வாய்க்கிழமைனா அங்காரகனுடைய ஆட்சி இருக்கும். புதன் வித்தைக்குடையவன், வியாழன் குரு, வெள்ளி சுக்கிரன், சனி ஆயுள்காரகன். இந்த 7 நாள் கிரகத்துல ராகு காலம், ராகுடைய கிரகம் வந்துடும். இன்னொரு கிரகம் இருக்கு, அதை நான் சொல்ல விரும்பல, அது அந்த காலகட்டத்தை சொல்லிடுவாங்க. அதனால 9 கிரகங்களும் நீங்க சொன்னீங்களா கிரகங்களை வழுதிகள் வாழ, அந்த 9 கிரகங்களுமே இந்த மண்ணில் வாழக்கூடிய மக்களோடு தொடர்பு கொண்டு தான் வாழ்ந்துகிட்டு இருக்கே தவிர வேற கிடையாது. ஆங்கிற தமிழ் சொல் உனக்கு முதல்ல யாரு சொன்னாமா? இது ஆ அப்படின்னு உனக்கு சொன்னது யாரு? ஆனா ஆன்னு அதை யாருமா சொன்னாங்க?
தெரியலையா?
அகத்தியருடைய எழுத்து.
ம்.
ஆ முதல் இன் வரை தமிழ் எழுத்துக்கள் இருக்கு, அதுக்கு தான் அகத்தியன்னு பேர். சரிதானா? தமிழ் எழுத்தின் முதல் எழுத்து ஆள முடியும். திருக்குறள் அப்படித்தான், முதல்ல தோன்றும் போது ஆணு தோணும், முடியும் போது இன்னுன்னு தெரியும். திருக்குறள் முதல் குறள் சொல்லுங்க.
அகரம் முதல் எழுத்தெல்லாம்.
அகர முதல எழுத்தெல்லாம் மாதிபதம் முற்றே உலகு. கடைசி குறள் என்னம்மா? ஊடுதல் காமத்திற்கின்பம் கூடி முயங்க பெறின். சரிதானா? அதான் ஒரு மனிதனுக்கு தொடக்கம் தெரியும், முடிவு தெரியாது. ஆனால் நான் அதையும் படித்து வச்சுருக்கேன். சரிதானா? அதனால் ஆ என்கிற எழுத்தில் தொடங்கி இன் என்கிற முடியில் அந்த தமிழ் மொழி முடியும். அதுதான் அகத்தியன். அகத்தியருக்கு நிறைய பேர் இருக்குது. குருமுனி, கும்பமுனி, மலைமுனி, மலைமாமுனி, அருள்முனி, ஆனந்தமுனி, அகங்காரமுனி, இப்படி அகத்தியருக்கு எண்ணற்ற பேர் இருக்கு. அகத்தியன்னு ஏன் பேர் வச்சாங்கன்னா ஆ முதல் இன் வரை அனைத்து தமிழும் ஒன்றுக்குள்ள இருக்கு. இந்த கிரகங்கள் இன்ன நாள்னு முதல்ல கோள நாளை வச்சு கொடுத்தது அகத்தியர் தான். இந்த மண்ணுக்கு முதல்ல நகரத்தை கொண்டு வந்தே அகத்தியர் தான். புதிய மனிதனுடைய ஒரு பிரிவாக பாவநாச மலை இருக்கு. அந்த பாவநாச மலையில அகத்திய பெருமான் ரோமரிஷி வந்து ரோம் நகரில் போய் தமிழ் சொல்லி கொடுத்தவர். அதுக்கு ரோமரிஷின்னு பேர். 6 பேரில் அவரும் ஒரு மகரிஷி. அந்த 6 மலை ரோமரிஷி வந்து அகத்தியர் கூட வருகிற பொழுது 9 நவக்கிரகத்தையும் 9 தாமரை மலர்களை வச்சு அகஸ்தியர் வழிபாடு பண்ணுவார். நாட்டுக்காக, மக்களுக்காக, உலகத்துக்காக, சூட்சத்துக்காக அகஸ்தியர் பூஜை பண்ண இடம் இன்னும் கல்யாண தீர்த்தங்கிற பேர்ல பாபநாசத்தில் இருக்கு. பழைய பாபநாசம் அதுக்கு பேரு. சரியா? 9 மலர் வச்சு பூஜை பண்ணும்போது அப்படியே அந்த தண்ணியில் அப்படியே கலைச்சி விட்டுருவாரு. திரும்ப மறுநாள் வந்து 9 நவகிரகத்தையும் ஒன்று சேர்ப்பார். ஒவ்வொரு நாளும் ஒரு நகரத்தை பண்ணும்போது இன்னைக்கு திங்கக்கிழமை, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, இன்னைக்கு புதன்கிழமைன்னு படைச்சது தென் கைலாயம் சொல்லக்கூடிய திருவிட கைலாயத்துக்கு பக்கத்தில் உள்ள கல்யாண தீர்த்தத்தில் தான். கோடிலிங்கேஸ்வரர் முத முதல்ல தோன்றிய சிவன் அங்கே இருக்காரு. துர்க்கை அங்கே இருக்காங்க. ராமர் இதிகாசத்தில் உள்ளது, பஞ்சபுராணத்தில் உள்ளது எல்லாமே அங்கே குடவரை கோயில் என்ன அடிச்சு வச்சிருக்காங்க. மகாபாரதத்தில் உள்ள சிற்பங்கள், ராமாயணத்தில் உள்ள சிற்பங்கள்லாம் இன்னைக்கு புதிய மலையில கல்யாண தீர்த்தத்தில் இருக்கு. இன்னைக்கு நீங்க எங்க போய் பார்க்கலாம். முத முதல்ல தமிழ் எழுத்துக்கள் அங்கே இருக்கு. அந்த இடத்துல 9 கைலாயங்களை, நவ கைலாயங்கள் சொல்லக்கூடிய 9 கிரகத்தை வச்சு அகஸ்தியர் பூஜை பண்றார். ஒரு நாள் ரோமரிஷி வந்து அகஸ்தியருக்கு முன்பாக அகத்தியரோட நம்ம குருவுக்கு நம்ம மிஞ்சணுங்கிற ஒரு தன்மையோட 9 லிங்கங்களை வச்சு பூஜை பண்றார். பூஜை பூர்த்தி ஆயிடுது. அந்த 9 கிரகங்களையும் திரும்ப அவரால் எடுத்து வைக்க முடியல. அப்போ அகஸ்தியர் வந்தார். என்னடா ரோமரிஷின்னாரு. ஏன் உங்களை மாதிரி பூஜை பண்ணி பார்த்தேன் ஐயா, ஆனால் திரும்ப என்னால் அதை கலைக்க முடியல, கலைஞ்சி போக சொல்ல முடியலன்னு உடனே அகஸ்தியர் கூப்பிட்டு அந்த அன்னைக்கு ஒரு மந்திரத்தை சொல்லி, இவனும் நானும் பூஜித்த இந்த கிரகங்கள் மண்ணில் வாழக்கூடிய மக்களுக்கு ஒவ்வொரு கிரகங்களுக்கு உண்டான பாவநிலை புண்ணியநிலைக்கு தக்கவாறு இந்த லிங்கங்களை வழிபாடு பண்ணுகிற பொழுது அவங்களுடைய பாவ வினைகள்லாம் போக்கப்படும்னு அகஸ்தியர் சொல்லி முதல் லிங்கமாக பாபநாசம் சிவன் கோயில் சூரியன் ஆதிக்கம் உள்ளது. தாமரை நதிக்கரிலே 9 கைலாயங்கள் இருக்கு, நவ கைலாயங்கள்னு பேர். அடுத்த எபிஷேட்டில் ஒவ்வொரு கோயிலாக அந்த அதனுடைய முறைகள், பூஜை முறைகளை நான் உங்களுக்கு எடுத்து தொகுத்து சொல்கிறேன். சரியா? முத முதல்ல சூரியனார் கோயிலுக்கு சமமாக உள்ளது. கும்பகோணத்தை விட அதிகமான கோயில் உள்ள ஒரு திருத்தலம்னா தென்காசி மாவட்டம், நெல்லை மாவட்டம் தான். ஒரு காலத்தில் தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி இவை அனைத்தும் சேர்ந்து ஒரே நெல்லை மாவட்டமாக இருந்துச்சு. இப்போ மாறிடுது. பொதிகை மலையிலேயே தோன்றி அந்த மதியிலே போய் கடலில் கலந்தது. தோற்றுவிக்கப்பட்ட இடத்திலே கடலில் போய் கலக்கக்கூடிய நதினா தாமிரபரணி நதி தான். அந்த 9 நதிகளில் ஃபஸ்ட்டு பாபநாசம் சிவன் கோயில், இரண்டாவது சேர்மாதேவி சந்திரன் உச்சமான கோயில், 3 4 கார்கோடகநல்லூர் ராகுகேதுக்கு உண்டான கோயில், நாலாவது முறப்பநாடு, அஞ்சாவது ஸ்ரீவைகுண்டம், ஆறாவது தென் திருப்பேரை, ஏழாவது சேர்ந்த பூமங்கலம், எட்டாவது கடைசியில் சங்குமுக தீர்த்தத்தில் 9 கிரகங்கள் அது போய் சேருது. வான தீர்த்தத்தில் பூஜை பண்ண அந்த அகஸ்தியர் பூஜத்தை விநாயகர், சேர்தப்பு மங்கலத்தை தாண்டி சங்கமு தீர்த்தத்தில் ஒரு விநாயகர் உங்களுக்கு நான் வச்சிருக்கேன், நீங்கள் இதை பாருங்க. 9 இடத்துலையும் 9 விநாயகர் மூல அகஸ்தியர் கும்பிட்டுருக்காரு. 9 நவக்கிரகங்களுக்கு முன்னால் 9 விநாயகரை கும்பிட்ட பிற்பாடு தான் நவக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. அதனால் 9 கோள்களும் 9 கிரகங்களும், அவங்க வேற்று கிரகங்கள் சொன்னாங்களா, வேற்று கிரகங்கள் எங்கேயும் இல்லை, நம்ம கூட தான் இருக்கு. வானளாவிய வானத்திலிருந்து வரக்கூடிய அந்த பாசிட்டிவ் சொன்னாங்களா, அதாவது அருள்முறையான சக்திகள். இதை மாதிரி அண்டச்சர 6 கோடி பூமண்டலம் சொல்றாங்க. 600 கோடி பூமண்டலங்கள் மேல இருக்கு, 9 மண்டலங்கள் இல்லை. அபிராமி பட்டர் தான் சொல்ல 600 கோடி பூமண்டலங்களுக்கும் தாயானு சொல்றாரு. நமக்கு புரியாத கண்டங்கள் நிறைய இருக்கு. ஆனால் அகத்திய பெருமானாலும் முனிவராலும் தோற்றுவிக்கப்பட்ட 9 கோள்கள் இன்னும் அருவ வடிவமாக 6-7 உலகங்கள் மேலே சுத்திக்கிட்டு இருக்கு. அந்த வேற்றுக்கருத்து வரக்கூடிய எனர்ஜி தான் இன்னைக்கு நம்மளை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு.
ஐயா, இந்த கேள்வி நான் ஏன் கேட்டேன் அப்படின்னா, தஞ்சை பெரிய கோயிலுக்குள்ள வந்து வார்ம் ஹோல்ஸ் இருக்கு அப்படின்னும், இன்னொரு உலகத்துல இருந்து வர்றதுக்கான ஒரு நுழைவு வாயில் தான் அது அப்படின்னும் ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்றாங்க. ஆன்மீக ரீதியா உங்களுடைய கருத்து இதுல என்னவா இருக்கு?
தஞ்சை கோயிலில்
இருக்கிற வார்ம் ஹோல்ஸ் வழியா தான் அந்த ஏலியன்கள்லாம் வந்துட்டு போனாங்க. அந்த கோயிலை கட்டுனதும் ஏலியன்ஸ் தான் அந்த மாதிரி சொல்றாங்க.
கோயிலை கட்டி யாருன்னு சொன்னீங்க?
வேற்று கிரகவாசிகள் தான் அந்த கோவிலை கட்டுனாங்க.
வேற்றுக்கிரகவாசி.
அதுல இருக்க அந்த வார்ம் ஹோல்ஸ் வழியா தான் அவங்க வந்துட்டு போனாங்க. வேற்று கிரகத்துக்கும் நம்ம உலகத்துக்கும் இடையான தொடர்பு அங்கதான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
வானமண்டலம் பூமண்டலம் சரிதானா? இப்போ வேற்றுக்கிரகவாசிகள் அங்கிருந்து வர முடியாது. ஏன்னா நம்மளே இப்போ மேலே போயிட்டு இருக்கோமே, நம்மளை கீழே வளவிடுறது இல்லையே. ஒரு காலத்தில் மரணத்தை தேடி மனிதன் பிரயாணித்தான், இப்போ மரணம் மனிதனை தேடி வந்துக்கிட்டு இருக்கு. அப்படி ஆகிப்போச்சு. நீங்கள் சொல்கிறது உண்மைதான். எனக்கு தெரிய நிறைய கோயில்கள் நான் போயிருக்கிறேன். வேற்றுக்கிரக வாசிகள்ங்கிறத விட வேற்று நாட்டிலிருந்து வந்தவர்களாகவும் கூட இருக்கலாம். ஏன்னா இப்போ நம்முடைய நாடு வந்து பூமி பந்தின் மேலே இருக்கு, அமெரிக்கா ஆஸ்திரேலியா பூமி பந்துக்கு கீழே இருக்கு. இதை மாதிரி வேற்றுக்கிரகம்னு சொல்றதை விட இந்த பூமியினுடைய சுழற்சியில் உயர்ந்த நாட்டிலிருந்து வந்திருக்கலாம், இல்லை அண்டை நாட்டிலிருந்து வந்திருக்கலாம், அவங்க வந்து கட்டி கொடுத்துருக்கலாம். அந்த காலத்து மனிதர்களுக்கு 200 வருஷம் இருந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் என்ன அறிவுக்கு தஞ்சாவூர் கோயில் கட்டினதுக்கு முன்பாகவே இன்னொரு கோயில் கட்டியிருக்கிறாங்க. அந்த கோயிலை போய் நீங்கள் பார்க்கணும், வாய்ப்பு இருந்தால் போய் பாருங்கள். பாலக்காடு பக்கத்தில் சேரநாடுன்னு சொல்லக்கூடிய கேரளாவில் திருவாலத்தூர் துர்க்கையம்மன் கோயில் ஒன்று இருக்கு. திருவாலத்தூர் துர்க்கையம்மன் கோயில்னு அந்த கோயிலுடைய கல்வெட்டில் வானத்திலிருந்து வந்த பூதங்கள்லாம் அந்த கோயிலை கட்டியதாகவும், மேற்கு வாசல் கட்டுற பொழுது பொழுதி விழுந்ததுனால அந்த வாசல் அரைகுறையாக போட்டு போனதாகவும் வரலாறுகள் சொன்னாங்க. அந்த கோயிலை போய் நான் பார்த்தேன். அங்கே இருக்கிற கற்கள், அங்கே இருக்கிற அழகான அந்த பூச்சி வேலைகள், அங்குள்ள சிற்பங்கள்லாம் பார்க்கிற பொழுது மனிதனால் உருவாக்கப்பட்டதில்லைன்னு தெரிஞ்சுது. வேற்றுக்கிரக வாசிகள்னு சொல்லக்கூடிய பூதகணங்கள், அசுரகணங்கள், தேவகணங்கள்லாம் வந்து அந்த கோயிலை கட்டினதாகவும், மேற்கு வாசல் கட்டுகிற பொழுது பொழுதி விடிந்ததால அந்த பூதகணங்கள்லாம் போட்டு போனதாகவும் சொல்லப்படுகிற அந்த திருக்கோவில் இன்னும் அப்படியே இருக்கு. இதனினும் சிறப்பு தஞ்சாவூர் கோயில் மாத்திரமல்ல, திருக்குற்றாலம் சித்திர சபை பஞ்ச சபைகளில் ஒன்று. நீங்கள் இப்பவும் வந்து பார்க்கலாம். 33 கோடி தேவர்கள், 8000 கோடி ரிஷிமார்கள் அந்த மண்ணில் வாழ்ந்திருக்கிறாங்க. கற்கோயில்கள் வர்றதற்கு முன்பாக, மரக்கோயில் வர்றதுக்கு முன்பாக சித்திரத்தில் தெய்வத்தை வரைஞ்சி கும்பிட்ட சேத்திரம் எங்களுடைய மண் சொல்லக்கூடிய குற்றாலம். சுற்றாத ஊர்தோறும் சுற்ற வேண்டாம் புலவீர்கள் குற்றாலம் என்று ஒரு கால் கூறினால் மறுபிறவி சேற்றில் நட அறிவியானே நமேன்னு தலபுராணம் சொல்லியிருக்கு. இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு நீங்க சொன்ன மாதிரி மனிதரால் கட்டப்பட்ட கோயில் அல்ல, சித்திர சபை பஞ்ச சபைகளில் ஒன்று. செப்போடு தான் இருக்குல்ல, செப்போடு வெஞ்சிருக்கிறாங்க. அகத்திய பெருமானுக்கு ஓங்கிற பிரணவ மந்திரத்தை நடராஜ பெருமான் நடனமாடி காட்டிய இடம். இன்றும் மார்கழி மாதம் திருவாதிரை நாளில் நடராஜ பெருமான் இங்கு எழுந்தருளி தென்முக கடவுளாக இருந்து நடனமாடி ஆனந்த பைரவி ராகத்துக்கு ஏத்தவாறு அந்த ஆரத்தியை காமிக்கிற பொழுது நடராஜரே ஆடி அகத்தியர் வருவதாக அந்த மலையை திறந்து வச்சிருப்பாங்க. இப்பவும் இருக்கு. இந்த கோயில் வேற்றுக்கரக வாசிகளால் சொன்ன மாதிரி வானத்திலிருந்து வந்திறங்கிய சித்தர்கள் பெருமக்களால் கட்டப்பட்ட கோயில். இந்த உலகத்தில் உள்ள அத்தனை தெய்வம் இங்க இருக்கு. அந்த காலத்தில் உள்ள மூலிகை ரசவாதங்களால் செய்யப்பட்டது. மூலிகை கசக்குனா அதில் வரக்கூடிய கலரை வச்சு செய்யக்கூடியது இன்னும் முழுமை பெற்று எந்தவித குறையும் இல்லாமல் அது ரசவாதம்னு செய்யக்கூடிய அந்த பச்சளை முறையில் செய்யப்பட்டது. இல்லை வேற்றுக்கிரக வாசிகள் இருக்காங்க, ஆனால் இந்த கலியுகத்தில் வராங்கன்னு தெரியாது. வேற்றுக்கிரக இருந்தார்கள்ங்கிறது உண்மைதான். ஆனால் அவர்கள் மறைந்த பிற்பாடு அவருடைய ஆன்மான்னு சொல்லக்கூடிய ஆன்மாக்கள் இன்னும் வந்து போவதாக ஐதீகங்கள் இருக்குது. இன்றும் குற்றாலநாதர் சாமி கோயிலில் இரவு எம்பெருமானாகிய திரிகுடா தளபதிக்கு தீர்த்தம், குடிநீ, பூஜைக்குள்ள சாமான் வச்சு கதவை அடைச்சிருவாங்க. மறுநாள் காலையில் போய் பார்த்தா அதெல்லாம் மாறி இருக்கும், இப்பவும் இருக்குது. அதனால் வேற்றுக்கிரக வாசிகள்னு சொல்ற மானத்திலிருந்து வந்திறங்கி சித்தர் பெருமக்கள் தான் இந்த கோயிலெல்லாம் கேட்டிருக்கிறாங்க. ஆனால் எனக்கு இன்னொரு ஒரு எண்ணம் என்னென்னா, ஒவ்வொரு கோயிலும் நுணுக்கமாக பார்க்குற பொழுது எந்த சிலையில உளிப்பட்ட மாதிரி எந்த விதமான கோடும் தெரியல, உளியால் செதுக்கப்பட்ட சிலை மாதிரியும் தெரியல.
நம்முடைய முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பச்சிலைகள் இருக்கு இல்லையா, அந்த பச்சிலையை நல்லா கசக்கியோ அரைச்சியோ கல்லில் வச்சு பூசியோன்னா கல் கூட மண் மாதிரி மாறிடுமா. அதுக்கு பிறகு இவங்க தன்னுடைய கை டிசைனெல்லாம் எப்படி எப்படி வேணுமோ வச்சுட்டு திரும்ப ஒரு பச்சிலை எடுத்து கசக்கி ஊற்றுனா அது கல்லாக மாறக்கூடிய தன்மை இருந்திருக்குன்னு அகத்தியருடைய பரிபூர்ண சித்திரம் நானுங்கிற புக்கில் எழுதியிருக்காரு. இதுக்கு ஒரு உதாரணமாக சுசீந்திரம் கோயிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா மூக்கோழியை குச்சி விட்டு காது வழியா எடுப்பாங்க. ஆனால் கல் உடையாம தான் இருக்கும். அப்போ அந்த பச்சிலை சாலை ஊத்துறோம், அந்த கல் மண்ணாக மாறி அது உள்ள துவாரங்களை போட்டு அப்பவுமே வச்சிருக்கிறாங்க. 9 இசைகள், 9 நவதுவாரங்களின் மூலமா 9 தூண்கள் வச்சிருக்காங்க, நவக்கிரக தூண்கள்னு. 64 மேலகர்த்தா, 64 மேளம் தான் இருக்கு, சுரம் 7 இருக்கு. இதெல்லாம் இன்னும் சுசீந்திரம் கோயில்ல அப்படியே வச்சிருக்கிறாங்க. அதனால ஒளிபட்டு செய்யக்கூடிய சிலைகள் அல்ல, வானத்திலிருந்து வந்திறங்கிய சித்தர்கள் மகான்கள்லாம் மூலிகைகளை கொண்டும் பச்சிலை சாறுகளை கொண்டும் அந்த கோயிலை வடிவமைச்சிருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கூற்று.
ஆன்மீகம் தொடர்பான பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கமளித்தமைக்கு நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.